கடந்து போக முடியாத அளவுக்கு காயங்களை தாங்கிய நிலம் இது. ஆனால் இன்றைக்கு பணம் இருந்தால் தேர்தலில் நிற்கலாம், பதவியை பெற்றுக் கொள்ளலாம், மக்களின் மீது அதிகாரத்தை செலுத்தலாம். இந்த நிலையை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் நானூத்தி அறுபது கோடி இந்த தேர்தலில் பறக்கும் படை பிடித்திருக்கிறது. இதுவரைக்கும் ஒரு ஒரு கட்சிக்காரர் காசு கூட கிடையாது. எங்க மாமா நயினார் நாகேந்திரன் அவர்கள் அவர்கிட்ட எடுத்த நாலு கோடியை தவிர இந்த நானூத்தி அறுபது நானூத்தி அறுபது கோடியில பூராமே அடித்தட்டு மக்கள், உழைக்கும் மக்கள் காசு. இது எந்த மாதிரியான அணுகுமுறை? இது இந்த தேர்தல் ஆணையம் என்று எப்படி சொல்வது? ஓட்டுக்கு காசு கொடுக்குறாங்களா? கொடுக்குறாங்க. பாவப்பட்ட ஏழை மக்கள், எளிய மக்கள் ஆடு வித்து, மிளகா வித்து, ஜவுளி வித்து, சரக்கு மளிகை கடைக்கு சரக்கு வாங்க கொண்டு போற காசுகளை பறித்து பறித்து கொடுமையா இருக்குது பாருங்க. இப்ப நீங்க காசு கொடுக்குறாங்களா அவங்களே எப்படின்னா, இல்ல எங்களுக்கு அங்க டியூட்டி இல்ல, எங்களுக்கு இந்த இங்கதான் நின்று பண்ண சொல்லிட்டாங்க அப்படின்னா அதை அனுமதிக்கிறீங்க, அதை அனுமதிக்கிறீங்க. இங்க காசு கொடுக்கிறார்கள் என்று நம்ம அழைச்சு பேசினால் வந்து தடுங்கன்னா அது இந்த இந்த லிமிட்ல இல்ல, எங்க எல்லையில இல்ல. இதை சொல்றதுக்கு எனக்கு என்ன மயத்துக்கு வந்து நீங்க வேலை பார்த்துட்டு இருக்க? என்ன வேலை உனக்கு? என்ன வேலை? பறக்கும் படைனா பாவப்பட்ட சமூகத்தை காசை பறிக்கும் படையாது. காசு கொடுக்குறானே இல்லையா? எல்லாரும் காசு கொடுக்குறான். கள்ளக்குறிச்சியில எழுபத்தெட்டு கோடி, ஒவ்வொரு தொகுதிக்கும் நூறு கோடி. கோவையில வந்து ஆயிரம் ரூபாய் திமுக கொடுக்குது, ஆயிரம் ரூபாய் அதிமுக கொடுக்குது. தம்பி Annamalai மூவாயிரம் கொடுக்குறாரு. தெரியுது, என்ன பண்றது? எதுக்கு இந்த பறக்கும் படை? எதுக்கு என்ன பண்றது? பாவப்பட்ட மக்கள்கிட்ட பறிக்கிறதா, பணத்தை பறிக்கிறதா? ஒரு கேவலம். காசு கொடுக்குறாங்கன்னு தெரியுது, அங்க போய் ஒருத்தரையும் பிடிக்கிறது நடவடிக்கை இல்லை. அப்புறம் என்ன இதுக்கு இந்த பணம் வைக்கிற? ஓட்டுக்கு காசு வாங்குவதும் கொடுப்பதும் குற்றம். அதை எதுக்கு எழுதுற? அதை எதுக்கு எழுதி வைக்கிற? ஓட்டு போடுங்கள், ஜனநாயக கடமையாற்றுங்கள். வெக்கமில்லை எங்களுக்கு. இது ஒரு நாடு, இது ஒரு ஜனநாயகம். கொடுமை. என்னைக்கு சாணியை கரைச்சா அடிச்சு விளக்கு மரம் வச்சு அடிச்சு விரட்டுறாங்க, அன்னைக்கு விளங்கும் இந்த நாடு. இந்த பேய் பிடிச்சவங்களுக்கு எங்க ஊர்ல வேப்பலை வச்சு அடிப்பாங்க. அது மாதிரி இந்த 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 சனி பிடிச்சவங்களுக்கு விளக்கமாத்த வச்சு வெளுப்பாதான் தெரியாது. எங்க மக்களும் அந்த காசை வாங்கி வாங்கிட்டு ஓட்டு போட்டு நேத்தெல்லாம் பாக்குறேன், அந்த வேலூர்ல ஒருத்தர் அப்படி காசை கொடுத்துட்டு இருக்காரு. நல்லாதான் பேண்ட் ஷர்ட்லாம் போட்டிருக்காரு, நல்லா படிச்ச ஒரு மாதிரி தான் தெரியுது. காசு வாங்கிட்டு கும்பிடுறாரு அவனை ஆயிரம் ரூபாய்.
இவங்க எந்த தைரியத்துல தேர்தலில் நிற்கிறாங்க? என்னை எதிர்கொள்ள முடியுதா? எங்களை சின்ன பிள்ளைகள் எங்களை எதிர்கொள்ள முடியுதா உங்களால? ஓட்டுக்கு காசு கொடுக்காம நீங்க ரெண்டு காட்டிட முடியுமா? பெரிய கட்சி, கிழிச்ச கட்சி, நாங்க ஆண்ட கட்சி, மாண்ட கட்சி, மயிறு புடுங்கின கட்சி எல்லாம் சொல்றீங்க. நீங்க எதுக்கு கூட்டணி சுத்திட்டு இருக்க? நீ எதுக்கு சுத்திட்டு இருக்க? கூட்டணி சுத்தி சரியான ஆண் மக்கள் தனித்தனியே நில்லு. திமுக நில்லு, அதிமுக நில்லு, bjp நில்லு, congress நில்லு, எல்லா பேரும் தனித்தனியா நில்லு. உன் வாக்கு எவ்வளவு சொல்லு, உன் வாக்கு எவ்வளவு சொல்லு. கூட்டணி என்று கொள்ளையடிச்சா சரி ஆயிருமா? கொடுமை. காசை கொடுத்து இந்த தேர்தலை வந்துட்டு நாங்கள் பெரிய கட்சி, மக்கள் எங்களுக்கு எங்கள் சாதனைக்கு கிடை ஒன்னு சொல்லு, மேடையில நின்று ஒன்னு சொல்லு, ஒன்னு சொல்லு. எடப்பாடி எங்காச்சு இந்த திமுகவை திட்டுறது, Stalin ஐ திட்டுறது, Udhayanithi திட்டுறது, நீ எடப்பாடி ஐயா Stalin எடப்பாடி Udhayanithi எடப்பாடியை திட்டுறது, வேற என்ன இருக்கு? தெரு சண்டையை விட கேவலமா இருக்கு இந்த தேர்தல், இந்த தலைவர்கள் பண்றது. தெரு சண்டையில குழாயடி சண்டை மாதிரி ஒரு கேவலம் அசிங்கம். அதனாலதான் படிச்சவங்க வராம ஓடி போயிட்டான். இந்த தெருச்சண்டையில போய் நம்ம சிக்கல் வந்துட்டு இன்னொரு அமைப்பு வச்சிருக்கான். படித்தவர்கள் ஆசிரியர் தேர்தல் அரசியல் பேசிடக்கூடாது, ஐஏஎஸ் பேசிடக்கூடாது, ஐபிஎஸ் பேசிடக்கூடாது, நீதிபதி பேசிடக்கூடாது, வங்கி அரசு வங்கியில வேலை செய்ய பேசிடக்கூடாது, அரசு பணியில் இருக்கிறவங்களும் பேசிடக்கூடாது. ஆனா அடி முட்டா பையனே பேசலாம், படிச்சவனும் பேசிடக்கூடாது. படிக்காதவன் இது எல்லாத்தையும் கட்டி நிர்வாகம் செய்கிற முதலமைச்சர் பிரதமர் அரசியல் பேசலாம். ஆனா ஐஏஎஸ் பேசிடக்கூடாது, ஐபிஎஸ் பேசிடக்கூடாது, அரசு ஆசிரியர் பேசிடக்கூடாது, பேராசிரியர் பேசிடக்கூடாது, டாக்டர்ஸ் பேசிடக்கூடாது. என்னடா அமைப்பு இது? என்ன அமைப்பு? என்ன அமைப்பு? கற்றவன் தானே மற்றவருக்கு வழி நடத்தணும். ஒழுங்கா படிக்க தெரியாதவன் பார்த்து படிக்கும் போது பத்து பதினஞ்சு தப்பு தப்பா படிக்கிறவங்க இந்த மருத்துவக் கல்லூரிக்கு நீ நீ இங்கதான் நீ ஐஏஎஸ், நீ இங்க போய் பணி செய்ய, இங்க போய் ஐபிஎஸ், இங்க இது போடுறேன், இதையெல்லாம் நிரூபிக்கிறேன், படிக்க வேண்டியதில்லை. இது அரசியல் பேசலாம். இது ஒரு அமைப்பா? இது ஒரு கேடு கட்ட குப்பை. இது இது ஒரு குப்பை. இது என்ன அள்ளி கூட்டுறது? தெரியுது காசு கொடுக்குறான்னு தெரு தெரு ஒரு தலைப்பை பிடிக்கணும்ல.